திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்த பெருமானார் திருவடி போற்றி. திருஞான சம்பந்த சுவாமிகள் மனிதனுக்கு உயர்ந்த கொள்கைகள் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய பாடலிலே எடுத்துரைக்கிறார். மறையுடையாய் என தொடங்கும் திரு நெடுங்கல பதிகத்தில் மனிதன் துன்பமின்றி வாழ்வதற்கு உரிய அறிவுரைகளை திருஞான சம்பந்தர் கூறியுள்ளார். கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்கலம் மேயவனே என்று அந்த பாடலிலே நமக்கு சொல்கிறார். மனிதனுக்கு உயர்ந்த கொள்கைகள் வேண்டும். அப்பொழுதுதான் அவனுடைய துன்பங்கள் இறையருளால் விலகும். இத்தகைய துன்பங்கள் விலக வேண்டுமானால் இதனையே திருநாவுக்கரசு சுவாமிகள் குறிக்கோள் இல்லாது கெட்டேன் என்பார். உயர்ந்த கொள்கைகள்தான் குறிக்கோள்கள் எனும் சொல்லால் குறிப்பிடுகிறார் சுவாமிகள். உயர்ந்த குறிக்கோள்கள் என்பதே தெரியாமல் வாழ்கிறோம் நாம். ஒன்று, நம்முடைய செயல்பாடுகள் விருப்பங்களும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பத்தை தரக்கூடாது. அன்றாடம் நம்மால் இந்த உலகிற்கு ஏதாவது நன்மை ஏற்பட வேண்டும். அவ்வகையில் நாம் வாழ வேண்டும். மறந்தும் கூட பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. எந்த நிலையிலும் பிறரை பற்றி புறம் கூறுதல், கோல் சொல்லுதல் கூடாது. புலால் உண்பது, பொய் சொல்லுவது, சூது ஆடுவது, கள் குடிப்பது போன்றவற்றை விட்டொழிக்க வேண்டும். தாய், தந்தை, குரு, தெய்வம் இவர்களை வணங்குவது அவசியம். இது போன்ற உயர்ந்த கொள்கைகளை உடையவர்களே நிறையுடையவர்கள். இவர்களுக்கு முன்வினையால் துன்பங்கள் வந்தாலும் இறையருளால் அவற்றை நீக்கிவிடலாம் என்பது திருஞான சம்பந்தனுடைய அருள் வாக்கு. இதனை நாம் பின்பற்றி மறையுடைய என தொடங்கும் திருப்பதிகத்தை பாடி நாம் துன்பமின்றி வாழ்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.